முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு முத்துவோட வண்டியையும் லைசன்ஸையும் திருப்பி கொடுத்துட்றாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு. அப்போ முத்து கார்லேருந்து இறங்கி வரதை பார்த்த ரோஹிணி மீனா பார்த்து கேட்குறாங்க, என்ன மீனா உன் வீட்டுக்காருக்கு புது கார் வாங்கி கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறாங்க. அப்போ உள்ளே வந்த முத்து, என்ன பார்லர் அம்மா பேச்செல்லாம் ஓவராக இருக்குது, ரொம்ப குதூகலமாக இருக்கீங்க போல, இதோட முத்துவோட சாப்டர் முடிஞ்சு போச்சு, இனி அவனோட வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு புருஷனு பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்களே. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கடைசியில் வந்து காப்பாற்றுவான், அப்படித்தான் என் பொண்டாட்டி மூலியமா வந்து அவர் காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதுக்கு ரோஹிணி பார்த்தீங்கன்னா முத்துவை முறைச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, என்னோட பொய்யான வீடியோவை வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் போட்டு காமிச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டீங்கல்ல, இப்போ பாருங்க உண்மையான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இருக்கிற எல்லாத்துக்கும் காமிக்கிறாரு முத்து. அதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறாங்க. அப்போ அதை பார்த்த அண்ணாமலை, அப்போ நிஜமா நீ குடிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆமா மாமா, அவர் ஆரம்பத்துலேருந்தே இதைத்தான் திருப்பி திருப்பி நம்ம எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாரு, ஆனால் நாம யாருமே தான் அவரை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை, என்னை மன்னிச்சிரு முத்து, நான் கூட உன்னை நம்பாம போயிட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, விடுங்கப்பா, எல்லாருமே அப்படித்தானே நம்புனாங்க, நீங்களும் அப்படித்தான் நம்புனீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லைடா நான் உன்னை நம்பாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா அது உங்களோட தப்பு இல்லை, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எடிட் பண்ணி போட்டிருக்காங்க, அதை பார்க்குற யாராக இருந்தாலும் நம்பத்தானே செய்வாங்க, அதனால உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லடா நீ அவ்வளோ தூரம் என்கிட்ட சொல்லி கூட நான் உன்னை நம்பாமல் போயிட்டேனே, எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, தப்பு பார்த்தீங்கன்னா என் பேரில் தான், ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் குடிச்சிட்டு தானே இருந்தேன், அதனால எங்கே மறுபடியும் இவன் தப்பு பண்ணிட்டானோன்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்து தான் என் மேலே சந்தேகப்பட்டிருப்பீங்க, விடுங்கப்பா, இப்போதான் அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்ததுக்கு காரணமே மீனாதான்ப்பா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்ட அண்ணாமலை மீனா கிட்ட எப்படிமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆமாம் மாமா, அவரை என்கிட்ட அவ்வளோ தூரம் சொல்லியும் கூட நான் நம்பல, என் கையை பிடிச்சிட்டு அவர் அழுதாரு, அப்போ கூட நான் அவரை நம்பல. காலையில் கடைக்கு பூ கொடுக்கறதுக்காக வெளியில போகும்போது இவரோட ஃப்ரெண்டு செல்வத்தை பார்த்தேன், அவரு தான் சொன்னாரு, ஏமா நீ கூட முத்துவை நம்ப மாட்டேங்கிற, அவன் நிஜமாவே குடிக்கவே இல்லம்மா, யாரோ உனக்கு வேண்டாதவங்க தான் இந்த மாதிரி வீடியோவை எடிட் பண்ணி போட்டிருக்காங்க, நிஜமா சத்தியமா அவன் குடிக்கவே இல்லம்மான்னு சொல்லி அவ்வளோ தூரம் சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கூட இவரை புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுச்சு மாமான்னு மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து மீனாக்கு ரொம்பவே thanks சொல்றாரு.